ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் எல்லாரோட பிரச்சனைகளும் தீரணும், நல்லபடியாக வரணும். ஜாதகம் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க பிரச்சனைகள் தீரணும், ஏன்னா தசாபுக்தி எல்லாமே பார்க்கணும். ஃபோன் பண்ணுறீங்க நிறைய பேர், எனக்கு எடுக்க முடியல, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. அப்போ உங்களுக்கு எல்லா பதிலும் அதிலேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி என்கிட்ட என்ன ஜாதகம் பார்க்கணும், என்ன கேள்விகள் கேட்கணும், என்ன பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக சூரிய பகவான் மாறலை, நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவான் ஒரு 12 ராசிக்கும் அப்படி வந்து வராருன்னு சொல்லப்படுது. அதுமாரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய பகவானுக்கு நீச்சம் இதெல்லாம் கிடையாது, உச்சம் தான் உண்டு என்றைக்குமே. ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இது நீச்சம்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 16/11/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய் பகவானோட வீட்டில் இவர் வந்து வர்றார் சூரிய பகவான். அதுவும் எப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார், 7ஆம் பார்வை. ரொம்ப அற்புதம். ஏன்னா சூரியன் குருங்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு யோகங்கள் பற்றி சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம், சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கும்போது பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலை, ஒரு பவர். சூரியனாலே ஆளுமை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. குரு வேறு சுபம். ஸோ இந்த குருவோட பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 16/11/2024 முதல் 18/11/2024 வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். என்ன இவ்வளோண்டு நாள், 16, 17, 18, 3 நாள். விசாகம் 4ஆம் பாதம் 1 தான் வந்து விருச்சிக ராசியில், மீதி 3 பாதம் துலாம் ராசியில் போயிடும். அதனால தான் காலகட்டம் கம்மி. ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு ஒரு மாதம்தான் ட்ராவல் ஒவ்வொரு ராசிக்கும். அப்போ பாதம்ங்கும்போது ஒரே ஒரு பாதத்தில் 3 நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 19/11/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார்.
அடுத்தபடியாக 2/12/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம்ங்கிறது இதான் விருச்சிக ராசியில். ஆக இந்த விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. உங்களுக்கு சூரிய பகவான் லாபாதிபதி. நிறைய பேர் சொல்லுவாங்க, தயவுசெய்து அதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க. என்னென்னா லக்னம் தான் சரலக்னம், இதெல்லாம் ராசியும் சொல்லலாம். ஆனால் பாதகாதிபதி லாபஸ்தானத்தில் உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சரலக்னத்துக்கு தான், சர ராசிக்கு கிடையாது. அதனால் 11ஆம் இடத்தை பற்றி ஒன்றும் செய்ய மாட்டார், அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செய்வாங்க. கிரகங்கள் தன் கடமையை கரெக்டாக செய்யும், நம்ம தான் செய்கிறதில்ல. ஒரு தந்தையார் அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்னு நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஒரு தாயார் அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்னு தெரிய மாட்டேங்கிறது. இந்த குழந்தை என்ன பண்ணணும்னு அதுக்கு தெரிய மாட்டேங்கிறது. கரெக்டாக அந்த மாதிரிலாம் இருக்குது. என்ன அதேமாரி பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் மேன் நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த போனஸ் கொடுக்கணும், அது கொடுக்கணும், அந்த எண்ணம் அவங்களுக்கு வர மாட்டேங்கிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நம்ம கடுமையாக பாடுபடணும் ஏதோ. ஸோ இந்த இடத்துல இந்த லாபாதிபதி உங்களுக்கு ஜென்ம ராசியில் நீச்சமடைந்து சில பிரச்சனைகளை கொடுத்தார், சில நன்மைகளையும் கொடுத்தார். அதெல்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு என்ன தசாபுக்தி இதெல்லாம் பார்க்கணும். அதனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, இது வந்து பொது பலன். ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் வந்திருக்கு. சில பேருக்கு கடன் சுமை கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது, குழப்பங்கள். அந்த வகையில் அவர் ஜென்மராசியை விட்டு விலகி இப்பொழுது தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். சூப்பர். அதுவும் என்ன, குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் அஷ்டமராசியில், அதை விட்டுருங்க. பார்வை என்றைக்குமே பார்வை தான். ஸோ ஏழாம் பார்வையை வாங்கிக்கிறார். சனீஸ்வரன் 10ஆம் பார்வை கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குரு ஸ்ட்ரைட்டாக ஏழாம் பார்வைங்கிறதுனால கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. ஸோ இந்த இடத்துல தனவாக்கு குடும்ப ஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு தனவரவை ஏற்படுத்தி கொடுப்பார். வருதா இல்லையா பாருங்கள். அடுத்து வாக்கு சுத்தம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளை கண்டிப்பாக செய்வீங்க. அவங்க அந்த வீட்டுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. எப்படி கடன் வாங்கியாவது அந்த குடும்பத்துக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு. ஆனால் என்ன இடத்துல சொல்கிறேன், கடன் வாங்குகிற விஷயத்தில் கவனமாக இருங்க, அவ்வளோதான். 16/11/2024 முதல் 18/11/2024 வரைக்கும் 3, 6 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார் இந்த சூரிய பகவான். இந்த நேரத்தில் சில பேருக்கு கடன் அதிகமாகலாம். அதனால் கடன் வாங்குகிற விஷயத்தில் கவனமாக இருங்க. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. முயற்சிகள் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஒன்றும் சுச்சுவேஷன் நல்லபடியாக தான் போகும். 19/11/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் 4, 5 குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். சுகங்கள் அதிகமாகும்.
உறவினர்கள் பலமாக அமைவார்கள். அவர்களின் மூலம் ஒரு வருமானம் கிடைக்கும். அதேமாரி உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். அதனாலே உங்களுக்கு சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு வர்றாங்கன்னும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. அடுத்தது ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் மனசில் ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு 10 நிமிஷம் கோயிலில் போய் உட்காந்துட்டு வாங்க, கண்ணை மூடி தியானம் பண்ணுங்கள். அதுக்காக கண்ணை திறந்துட்டு அங்கே எங்கே யார் வரா, எங்கே போகிறா, என்ன இது பிரசாதம் கொடுக்குறாளா, எவ்வளோ ஐயோ தீந்துட போகிறதே, நம்ம க்யூவில் போய் நின்று இருந்தால் வாங்கிட்டாவது வந்திருக்கலாமே, பிரசாதம் போய் எடுத்துனா என்ன பண்ணுறது அப்படிதான் நினைக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, சக்ஸஸ், மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த நேரத்தில் சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் கண்டிப்பாக வரும். 2/12/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் 9/12 கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். உடன் பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு எதிர்பாராத ஒரு இன்ப செலவுகள் காத்திருக்கு திடீர்னு. அதேமாரி ஒரு பிரயாணம் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் கண்டிப்பாக அமையும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது சித்திரை 3, 4 ஆகிய பாதங்களில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்களில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான். ஒட்டுமொத்தமாக துலாம் ராசி அன்பர்கள் இந்த சூரிய பெயர்ச்சியில் வழிபட வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களோட லாபாதிபதியை குளிர்விக்கணும். அப்போ தான் லாபம் வரும். எப்போவுமே பார்த்திங்கன்னா தொழில் அப்படின்னு வியாபாரம் அப்படின்னாலும் சரி, உத்தியோகம்னாலும் நமக்கு ஒரு உயர்வு வரணும். ஆக இந்த லாபாதிபதியை திருப்திப்படுத்துங்க. என்னென்னா ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க, முன்னேற்றம். ஓம் நமோ சூர்யாய நமக. ஆத்ம பிரதட்சணம் 2 பண்ணுங்க. தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினதுனால லாபாதிபதி உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.